ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு டேல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசு ஒரு ஜாப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 12th குவாலிஃபிகேஷனுக்கு சாரி அதில் கொஞ்சம் ஃபோன் கால் வந்துச்சு, ஸோ அட்டன் பண்ண போயிட்டேன், சாரி. ஓகே, இந்த மத்திய அரசு ஜாப்க்கு வந்து 36,000K கிட்ட நம்மளுக்கு வந்து இந்த ஜாப்க்கு சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம சேனல் உங்கள் வினோ அப்படின்ற நேமில் இருக்கும். ஸோ இதில் வந்து நான் jobs related, schemes, government jobs, இ-சேவை ரிலேட்டட் எல்லாமே வந்து நான் இந்த வீடியோ போட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இல்லை எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்டை பின் பண்ணி நான் உங்களுக்கு வந்து போடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா CSIR அப்படின்றதுக்கான பேசிக் டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக என்னென்னலாம் நம்மளுக்கு தேவை அப்படின்றத பார்த்துக்கலாம். CSIR அப்படின்னா AMPRI ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து இது வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து கவர்மெண்ட் ஜாப், சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடில் வருது. ஸோ மத்திய அரசு வேலை வந்து இது கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான துறை என்ன அப்படின்னா CSIR அப்படின்னு சொல்கிறாங்களா, மேம்பட்ட பொருட்கள் அண்ட் செயல்முறைகள் ஆராய்ச்சி நிறுவனம், அவங்க கீழே தான் இந்த ஜாப்ஸ் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ காலி இடங்கள் வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் இதில் வந்து 9 வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறையை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா Junior Secretariat Assistant, அதுக்காக தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ கடைசி தேதி என்ன அப்படின்னா அடுத்த மாதம் 17, அதாவது 17/5/2025 தான் வந்து இது வந்து லாஸ்ட் டேட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பணியிடம் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்தியாவில் தான் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ இணையதளம் பொறுத்த வரைக்கும் அவங்க வெப்சைட் வந்து என்ன அப்படின்றத நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா CSIR AMPRI Recruitment 2025 காலி இடங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி மொத்தமாக 9ன்னு பார்த்தோம். ஸோ அதில் டைப்ஸஸ் என்னென்ன அப்படின்றது நமக்கு கொடுத்துருக்காங்க. ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டில் ஜென் பொறுத்த வரைக்கும் 7 காலி இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டில் F&Aவை பொறுத்த வரைக்கும் 1 காலி இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டில் S&P வரைக்கும் 1 காலி இடங்கள், மொத்தமாக 9 காலி இடங்கள் வந்து இதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வேகன்சியை வந்து பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், என்ன நம்ம படிச்சிருக்கணும் அப்படின்றதுனா 10th 12th வந்து படிச்சிருக்கணும், ஆர் அதுக்கு ஈக்குவலண்ட்டான எந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் படிச்சிருக்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன தெரியணும் அப்படின்னா கம்ப்யூட்டர் டைப்பிங் ஸ்பீடு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமமாக 30 WPM அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேக்ஸிமம் அதை வந்து டைப் பண்ணுற மாதிரியான அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ஸ்கில், பேசிக்கான கம்ப்யூட்டர் ஸ்கில் நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 28 வயசு மேக்ஸிமம் என்ன இருக்கணும், 28 வயசு வந்து இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா சேலரி டீட்டெயில்ஸ், எவ்வளோ நம்மளுக்கு சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா பெர் மந்த் 36,220 ருபீஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சேலரி பேசிக்ஸ் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் women, SC, ST, ex serviceman, person with disability, அதான் பிடபிள்யூடின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது. ஓகேங்களா? பெண்களாக இருக்கீங்க, ஃபீமேல் அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. SC, ST, X serviceman, அதே மாதிரி பிடபிள்யூடி, பர்சன் வித் டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளிகள்லாம் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. அதர் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே வந்து 500 ரூபாய் ஃபீஸ் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேமெண்ட் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, பேமெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா எப்போ முடியுதுன்றது டெட்லைன் அப்போ ஆல்ரெடி சொல்லியாச்சு. அண்ட் இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் PDF வந்து நிறைய பேர் கொஞ்சம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தா தான் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் பேசிக்காக என்ன அப்படின்றது தெரியும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கான அந்த ஃபார்மையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த ஜாப் பற்றினது. அண்ட் இதை பற்றின வேறு டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா.